மலையாள மொழி பேசும் மக்கள் மாவலி மன்னனை வரவேற்கும் ஓணம் பண்டிகையை இன்று உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். கேரளத்தில் மட்டுமல்லாது தமிழகத்திலும் ஓணம் பண்டிகை களை கட்டி இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேரள மக்கள் அதிகமானோர் வசிக்கிறார்கள். அவர்கள் இன்று அதிகாலையிலேயே தங்கள் வீட்டின் முன்பு அத்தப்பூ கோலமிட்டு ஓணம் பண்டிகை கொண்டாடி வருகின்றனர். நாகர்கோவில் அருகே உள்ள ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஓணம் பண்டிகை விழாவும் பீடத்தின் நாற்பத்தி ஓராவது ஆண்டு துவக்க விழாவும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பெண்கள் கேரள பாரம்பரிய ஆடை அணிந்து கலந்து கொண்டனர். அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் ஓணம் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் சேலம் குரங்குசாவடி பகுதியில் அமைந்துள்ள ஐயப்ப சேவா ஆசிரமத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று அத்தப்பூ கோலமிட்டும் நடனமாடியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.